மதுரையில மெயினான பிளேஸ் நம்ம கோரிப்பாளையம் தாங்க. கோரிப்பாளையத்துல இருக்கிற நம்ம தேவரையாவின் திருவுருவ சிலையில இருந்து அண்ணா பஸ் ஸ்டாண்டுக்கு போற வழியில தாங்க ஜிஹெச் இருக்கு. ஜிஹெச்ல இருந்து நீங்க ஸ்ட்ரைட்டா வந்தீங்கன்னா நவீன் பேக்கரி இருக்குங்க. நவீன் பேக்கரிக்கு பக்கத்துல தாங்க இளங்கோ ஸ்கூல் இருக்கு. நவீன் பேக்கரிக்கும் இளங்கோ ஸ்கூலுக்கும் சென்டர்ல தாங்க அந்த ஸ்ட்ரீட் இருக்கு. அட நாங்க மாட்டுத்தாவணி இல்ல அண்ணா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வரணும்னா எப்படி வரணும் தானே யோசிக்கிறீங்க. அண்ணா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஸ்ட்ரெயிட்டா வந்தீங்கன்னா அங்க ஜிஹெச் மேல ஒரு பாலம் இருக்கு பாத்தீங்களா, அங்க இருந்து ஸ்ட்ரெயிட்டா வந்தீங்கன்னா இளங்கோ ஸ்கூல் இருக்குங்க. அந்த லெஃப்ட் கட் பண்ணி ஸ்ட்ரெயிட்டா உள்ள வந்தீங்கன்னா நம்ம ஷாப்போட போர்டை கூட பார்க்கலாங்க. அங்க இருந்து ஸ்ட்ரெயிட்டா வந்தீங்கன்னா நம்ம பிளாஸ்டிக் ஷாப் இருக்குங்க. பிளாஸ்டிக் ஷாப்ல பாத்தீங்கன்னா stationery item, gift item, decoration things, silver, பிளாஸ்டிக்னு எல்லாமே இருக்குங்க. அங்க இருந்து ஃபர்ஸ்ட் லெஃப்ட் கட் பண்ணீங்கன்னா நம்ம Zam Zam Fazil Ahamed textiles and garment shop இருக்குங்க. இந்த ஸ்ட்ரீட்லயே மொத்தம் நாலு ஷாப் வரைக்குமே இருக்குங்க. வாங்க ஒவ்வொரு ஷாப்பா பார்க்கலாம். இப்ப நம்ம சாரி ஷாப்ல தாங்க இருக்கோம். ஷாப் என்ட்ரன்ஸ்லயே பாத்தீங்கன்னா ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. பெண்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறது மட்டும் இல்லைங்க, மேட்சிங்கா ஜுவல்லரி பொண்ணு தானே ரொம்பவே ஆசைப்படுவீங்க. அந்த மாதிரி ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா பட்டு, காட்டன், கிளாத் மெட்டீரியல்னு நிறையவே கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்குங்க. நம்ம கிட்ட கிஃப்டட் சாரி கூட அவைலபிள் தாங்க. பட்டுல பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் முன்னூத்தி ஐம்பது ரூபால இருந்தே இருக்குங்க. முகூர்த்த பட்டு, வாரணாசி பட்டுன்னு ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸுமே இருக்குங்க. காட்டன் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் ஒன் டபுள் நைன்ல இருந்தே கொடுத்துட்டு இருக்கோங்க. Silk cotton, fancy cotton, pure cotton எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கிளாத் மெட்டீரியல் தாங்க. கிளாத் மெட்டீரியல்ல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட காட்டன், நெட்டட், சாட்டின், ஜார்ஜெட்னு ஸ்டார்டிங் பிரைஸ் தான் ஐம்பது ரூபாயில இருந்தே கொடுத்துட்டு இருக்கோங்க. ஃபேஷன் டிசைனிங் படிக்கிறவங்க, பொட்டிக்கு வச்சிருக்கவங்க எல்லாருமே இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க. நம்ம கிட்ட readymade blouse, inskirt and blouse bit கூட அவைலபிள் தாங்க. ரெடிமேட் பிளவுஸ் ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் டபுள் நைன்கே கொடுத்துட்டு இருக்கோங்க. இன்ஸ்கர்ட் ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் எயிட்டி நைன்ல இருந்தே கொடுத்துட்டு இருக்கோங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்து முடிச்சாச்சு. வாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகும்போதே டிஸ்பிளே பார்த்தது உங்களுக்கே தெரிஞ்சிருக்குங்க. பூனம் சாரீஸ் எல்லாம் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா. வாங்க நம்ம போய் தீபாவளி கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். Branded Poonam, crepe saree, plain saree, satin, brasso, low range cotton, budget ஃப்ரெண்ட்லியா எல்லா கலெக்ஷன்ஸுமே இங்க இருக்குங்க. பட்டுக்கு ஈக்குவலா பீட் பண்றது இந்த ஃபேன்சி சாரி தாங்க. ஃபேன்சி சாரில பாத்தீங்கன்னா அமர்தீப், கிருஷ்ணா, வீணா, லட்சுமி பூஜா, விஷால், ஆப்பிள்னு ரொம்ப பிராண்டடான ஃபேன்சி சாரீஸ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. தீபாவளிக்கு நிறையவே புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே அரைவல் ஆகிட்டு இருக்குங்க. நம்ம ஜம் ஜம் ஷாப்பை டைரக்டா வந்து விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க எவ்வளவு கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு. அட ஜாயின் சாரி தெரியாம யாருமே இருக்க மாட்டேங்க. நம்ம ஜம் ஜம் ஷாப்போட சிக்னேச்சர் சாரியே இந்த ஜாயின் சாரி தாங்க. இப்போ நம்ம ஜாயின் சாரி ஷாப்ல தாங்க இருக்கோம். இங்க ஜாயின் சாரி அண்ட் ஃபுல் சாரியுமே அவைலபிள் தாங்க. ஜாயின் சாரி பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் ஒன் சிக்ஸ்டில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. பூனம், கிரேப், பிளெயின், விசித்ரான்னு எக்கச்சக்கமான ஜாயின் சாரி கலெக்ஷன்ஸுமே இருக்குங்க. ஃபுல் சாரி பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் டூ ஃபிஃப்டில இருந்தே கொடுத்துட்டு இருக்கோங்க. கட்டுவால் காட்டன், சித்தார்த் காட்டன், தர்மாவரம் பட்டுன்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க.
பிளவுஸ் பிட்டுமே பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ரூபாயில இருந்து தாங்க ஸ்டார்ட் ஆகுது. பிளவுஸ்க்கு யூஸ் பண்ற லேஸுமே இங்கே அவைலபிள் தாங்க. அது மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு தேவையான மேட் அண்ட் ஸ்கிரீனுமே இங்கே அவைலபிள் தாங்க. Door screen, window screen, sofa cover, bed cover, பெட்ஷீட்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸும், கிச்சனுக்கு தேவையான kitchen mat, apron, kitchen cleaning கிளாத்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸுமே இருக்குங்க. அது போக முஷல்லா கூட இங்க கிடைக்குங்க. என்னம்மா எப்ப பார்த்தாலும் டாப்ஸ் சாரின்னு பெண்களுக்கு மட்டும் சொல்றியே, ஏன் ஆண்களுக்கு எதுவும் இல்லையா அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. ஆண்களே உங்க மைண்ட் வாய்ஸ் என்ன கேக்குது. உங்களுக்கு தாங்க தீபாவளிக்கு அதிரடி சரவடியா நிறைய ஆஃபர் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா மென்ஸுக்கான பேண்ட் கலெக்ஷன் தாங்க இருக்கு. ஆஃபர் பிரைஸா டூ டபுள் நைன்ல இருந்தே கொடுக்குறவங்க. ஜீன்ஸ், காட்டன், கார்கோ, லைக்ரான்னு எக்கச்சக்கமான பேண்ட் கலெக்ஷன் இருக்குங்க. அடுத்தது இன்னர் வியர் கலெக்ஷன் தாங்க. இன்னர்ஸ்ல பாத்தீங்கன்னா பூமேக்ஸ், ராம்ராஜ், வைக்கிங்னு பிராண்டடான இன்னர் வியர்ஸுமே இருக்குங்க. இன்னர் செக்ஷனுக்கு அடுத்து மென்ஸ் டிஷர்ட் கலெக்ஷன் தாங்க. அதுவும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில இருந்தே கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. ஓட்டோ, குரோக்கோடைல், ஜாக்கின்னு ஏராளமான பிராண்டட் டிஷர்ட்ஸுமே இருக்குங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா gifted shirting and suiting collection தாங்க இருக்கு. அடுத்தது வேட்டி சட்டை ஷர்ட் கலெக்ஷன் தாங்க. ஊர் திருவிழாவா இருக்கட்டும், இல்ல ஃபங்க்ஷனா இருக்கட்டும், உங்க ஆபீஸ்ல இருக்க ஸ்டாஃப்க்கு எல்லாருக்குமே நீங்க செட்டா எடுத்து கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வேட்டி சட்டை காம்போ ட்ரெஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அதுவும் வெறும் த்ரீ டபுள் நைனுக்கு மட்டும் தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்தது ஷர்ட் கலெக்ஷன் தாங்க. ஷர்ட் கலெக்ஷன் ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒன் டபுள் நைன்ல இருந்தே கொடுத்துட்டு இருக்கோம். பாப்கார்ன், பிரிண்ட், பிளெயின்னு எல்லா விதமான ஷர்ட் கலெக்ஷனும் இருக்குங்க. இன்னர் செக்ஷனுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ஸ்வெட்டரு, டவல்னு எல்லா கலெக்ஷனுமே இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கலெக்ஷன்ஸ் பார்ப்போம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா பாய்ஸுக்கான கலெக்ஷன்ஸ் தாங்க. பேண்ட் ஷர்ட் செட்டு, வேஷ்டி shirt set, three piece set, sherwani, sherwani gifted ட்ரெஸ்ன்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸுமே இருக்குங்க. தீபாவளிக்கு ஃபேமிலி காம்போ நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. வேஷ்டி சட்டை செட் ஆகும், அதுக்கு மேட்ச் பண்ற மாதிரி சாரியுமே நீங்க எடுத்துக்கலாங்க. அடுத்தது பாய்ஸ்க்கு தேவையான ரஃப்யூஸ் ஐட்டம்ஸ் தாங்க. ரஃப்யூஸ் ஐட்டம்ஸ்ல பாத்தீங்கன்னா டி ஷர்ட்ஸ் ஸ்டார்டிங் பிரைஸ் நாற்பது ரூபாயில இருந்தும், ஷார்ட்ஸ் பதினஞ்சு ரூபாயில இருந்தும், ஷர்ட் ஒன் டபுள் நைன்ல இருந்தும், அது போக ட்ராக் பேண்ட்ஸ் எல்லா விதமான பாய்ஸ் அண்ட் மென்ஸ் கலெக்ஷன்ஸ்க்கு ரொம்பவே சூப்பரா கொடுத்துட்டு இருக்கோங்க. தீபாவளிக்கு இன்னும் நியூ அரைவல்ஸ் எல்லாமே வந்துட்டு தாங்க இருக்கு. நீங்க நம்ம ஷாப்பை டைரக்டா வந்து விசிட் பண்ணீங்க தாங்க தெரியும் எவ்வளவு ஆஃபர்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்குன்னு. வாங்க நெக்ஸ்ட் ஷாப் பார்ப்போம். இப்போ நம்ம கேர்ள்ஸ் அண்ட் லேடிஸ் ரெடிமேட் ஷாப்ல தாங்க இருக்கோம். வெளியே டிஸ்பிளே பார்த்ததும் உங்களுக்கே தெரியுங்க எவ்வளவு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குன்னு. இங்க கேர்ள்ஸ் அண்ட் லேடிஸ்க்கு தேவையான ஏ டு Z எல்லா நியூ கலெக்ஷன்ஸும், அதாவது ரஃப்யூஸ்ல இருந்து வெட்டிங்க்கு தேவையான எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குங்க. வாங்க ஒவ்வொரு செக்ஷனா போய் பார்ப்போம். கிரவுண்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லயே குழந்தைகளுக்கு தேவையான பட்டு பாவாடை, லெகங்கா, அது மட்டும் இல்லைங்க குழந்தைகளுக்கு தேவையான rough use items, cotton frock, T shirt, shorts, ட்ராக்குன்னு எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குங்க. டாய்ஸ் அண்ட் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் கூட இங்க அவைலபிள் தாங்க. பார்ன் பேபிக்கு தேவையான care kit A to Z எல்லா கலெக்ஷன்ஸுமே இங்க இருக்குங்க.
அடுத்தது இன்னர் வியர் கலெக்ஷன் தாங்க. நாயுடு ஹால், பிருத்வி, இன்டிமேசி, ஜாக்கின்னு பிராண்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குங்க. அது போக கேன்சர் பிரேசர் கூட கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. ஷேப் வியர் இன்ஸ்கர்ட்டுமே அவைலபிள் தாங்க. அடுத்து nighty collection, night wear collection தாங்க. நைட்டி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா தவம், சுலைகா, ராசாத்தின்னு பிராண்டட் கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. வாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்களா டிஸ்பிளே எல்லாம் எவ்வளோ சூப்பரான நியூ அரைவல்ஸ் எல்லாம் இருக்குன்னு. என்ட்ரன்ஸ்ல பார்த்தீங்கன்னா டாப்ஸ் கலெக்ஷன் தாங்க இருக்கு. ட்ரெண்டிங்கான பாப்கார்ன் அண்ட் டிஷ்யூ குர்த்திஸ், அம்ப்ரல்லான்னு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க. அது போக பாட்டம் வியர்னு பார்த்தீங்கன்னா பிளாசோ, ஸ்கெட்டுமே அவைலபிள் தாங்க. வெஸ்டர்ன் டாப்ஸ் கூட ரொம்பவே சூப்பராக கொடுத்துட்டு இருக்கோங்க. டாப் செக்ஷனுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா cotton churidar three piece set அவைலபிளா இருக்குங்க. நல்லா பிராண்டட்லேயே கொடுத்துட்டு இருக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, வெட்டிங் கவுன்ஸ் கூடவே கொடுத்துட்டு இருக்கோங்க. அடுத்து நம்ம குழந்தைகளுக்கு தேவையான fancy gown, lehenga, western wear collections எல்லாமே ரொம்பவே தரமான விலையில கொடுத்துட்டு இருக்கோங்க. அடுத்து நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்ச காஸ்மெட்டிக்ஸ் தாங்க. இங்க ஸ்கின் கேர், ஹேர் கேர்னு பிராண்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, அடுத்து பாட்டம் வியர்ல பாத்தீங்கன்னா லெக்கின்ஸு, ஜெக்கின்ஸு, ஜீன்ஸு, கார்கோ பேண்ட்டுன்னு ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸும், ஷாலில் பார்த்தீங்கன்னா காட்டன் ஷால், நெட் ஷால், பட்டு ஷால்னு எல்லா விதமான ஷால் கலெக்ஷன்ஸுமே இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்து முடிச்சாச்சு. இப்போ செகண்ட் ஃப்ளோர் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பர்ஸ் அண்ட் ஹேண்ட்பேக்ஸ் கலெக்ஷன் தாங்க இருக்குது. ஸ்லிப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா வால்கோரோ, விகேஸ்னு ரொம்ப பிராண்டடான ஸ்லிப்பர்ஸ் ஐட்டம்ஸுமே இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, ரஃப்யூஸ்ல இருந்து ஹீல்ஸ், வெட்டிங் ஷூஸ்னு எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே இருக்குங்க. ஸ்லிங் பேக் ஸ்டார்டிங் ப்ரைஸாக ஒன் ஃபிஃப்டிலேருந்தே கொடுத்துட்டு இருக்கோங்க. எல்லா விதமான பேக் கலெக்ஷன், டிராவல் பேக்குன்னு எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே இருக்குங்க. எல்லா கலெக்ஷனுமே பார்த்து முடிச்சாச்சுங்க. நம்ம ஜம்ஜம் ஷாப்பை நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணாதாங்க தெரியும் இன்னும் எவ்வளோ கலெக்ஷன் இங்கே இருக்குன்னு. அட எல்லாமே சொல்லிட்டீங்க, டைமிங் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் நைன்ல இருந்து நைட்டு நைன் தேர்ட்டி வரைக்குமே இருக்குங்க. சண்டே கூட நம்ம ஷாப் ஓப்பன்ல தாங்க இருக்கும். அப்புறம் என்னங்க, தீபாவளி பர்ச்சேசிங்க ஆரம்பிக்கலாமா? இந்த தீபாவளிக்கு உங்க குடும்பத்துல இருக்க எல்லாருக்குமே வண்ணமயமான புத்தாடைகளை வாங்கி மகிழ்ந்துட்ட மதுரையில சரியான இடம் நம்ம Zamzam Fazil Ahamed Textiles and Garments மட்டும்தாங்க. இந்த வண்ணமயமான தீபாவளியை உங்கள் ஜம்ஜமின் புத்தாடைகளோடு கொண்டாடுங்கள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.